எல்லாரும் வாங்க லைவுக்கு, லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் பட்டாசு வெடிக்கக்குள்ள பார்த்து சூதானமாக பட்டாசு வெடிங்க. குழந்தைங்க கையில் வெடி கொடுக்காதீங்க. பட்டாசு மத்தாப்பு கொளுத்தும் போதெல்லாம் பக்கெட்டில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? நம்மளோட சேஃப்டியை ஃபஸ்ட்டு பார்க்கணும். குழந்தைங்களும் அதை விட முதல்ல சேஃப்டி பார்த்துக்கோங்க, சரிங்களா? குழந்தைங்க ஒரு இடத்துல விளையாண்டுட்டு இருப்பாங்க. நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ள வேலையே பெருசுன்னு சொல்லி சமையல் வேலை, பலகாரம் செய்கிறது அந்த வேலையில் வந்து கவனத்தை செலுத்தாதீங்க. குழந்தைங்க மேலே வந்து கவனத்தை செலுத்துங்க. குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க. இப்போ எங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்குள்ள எல்லாம் வெடியாக தான் வெடிச்சிட்டு இருக்காங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்கள் ஊர்லேயும் அப்படி தான் இருக்கான்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ லைவுக்குள்ளே போகலாம். கவ கவ கவன்னு ஒடியாங்க லைவுக்குள்ளே சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம், யார் வந்திருக்கீங்க? சேட் பண்ணுங்க. என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி, சந்தோஷம். சப்போர்ட் பண்ணுங்க லைவுக்கு. கமெண்ட் பண்ணுங்க, சேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் தயவு செஞ்சு சேட் பண்ணுங்க. நீங்க சேட் பண்ணாதான் எனக்கும் லைவும் கொஞ்சம் கலகலன்னு இருக்கும். இப்படியே சைலண்டா நீங்களும் சைலண்டா இருந்து நானும் சைலண்டா இருந்து அது பாக்குறவங்களுக்கு வந்து நல்லா இருக்காது. சேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் தயவு செஞ்சு சேட் பண்ணுங்க. பேசாம இந்த லைவ் வர்றதையே விட்டுடலான்னு நினைக்கிறேங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா வியூவர்ஸும் வர மாட்டேங்குது. எனக்கு சும்மா லைவுங்கிற பேர்ல உங்க வேலையை கெடுத்துக்கிட்டு. சந்தோஷ் ராகுல் ஹாய் ஆண்டி. ஹாய் தங்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Wish you happy Deepavali. Deepavali நல்வாழ்த்துக்கள். தீபாவளி நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க, பார்த்து சேஃப்டியாக கொண்டாடுங்க, சரிங்களா? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இனிய இரவு வணக்கம். ஆண்டி உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், கேளுங்க.
என் நம்பர் கிடைக்காதுங்க, என்கிட்ட செல்லு கிடையாதுங்க. நம்பர் எதுக்காக கேக்குறீங்க? அப்படியாப்பா, சந்தோஷம் சந்தோஷம்ப்பா. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கப்பா. வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஹசீனா துர்கா ஹாய் அக்கா. ஹாய் தங்கம், வாங்க. ஹாப்பி தீபாவளிடா செல்லம். ஆண்டி உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு. நன்றி நன்றிப்பா நன்றிப்பா. ஹசீனா செல்லம் எப்படி இருக்கீங்க? ஹாப்பி தீபாவளிடா. அக்காவோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிடா தங்கம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கப்பா. ஹாப்பி தீபாவளி அக்கா. நன்றி நன்றிப்பா. சேம் டு you. உங்களுக்கும் என்னுடைய தீபாவளி வாழ்த்துக்கள். தீபாவளி சேஃபா கொண்டாடுங்க. வெடி வெடிக்கும் போது பார்த்து கவனமா வெடி வெடிங்க. ஹாப்பி தீபாவளி. இந்தாங்க, தூக்கி போடவா? ஏங்க தூக்கி போடவா?
சொல்லுப்பா, சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் சேட் பண்ணுங்களேன். இப்படி அமைதியா இருந்தா எப்படி சொல்லுங்க? இல்லாட்டி லைவையாவது முடிச்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் சேட் பண்ணுங்க. ரெண்டு பேர் லைவ்ல இருக்கீங்க. ஏன் எதுவும் சேட் பண்ண மாட்டேங்கிறீங்க? என்னாச்சு? என்ன ரீசன் சொல்லுங்க. நீங்க சேட் பண்ணீங்கன்னா தானே நான் எதாவது ஒன்று பேச முடியும். இப்படியே சைலண்டாவே இருந்தீங்கன்னா உங்களுக்கே நியாயமா இருக்கா இது? ம் சேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்படி பண்றீங்க? மக்களே சேட் பண்ணுங்க மக்களே. கால் மணி நேரம் ஆச்சு, இப்படியே தான் சைலண்டாக இருக்கு. லைவ் முடிச்சுக்கலாங்களா சொல்லுங்க. ஒண்ணுமே காட்ட மாட்டேங்குதுங்க இதுல. என்னாச்சுங்க? சேட் பண்றீங்களா இல்லையா?